வாழ்க வளமுடன். Welcome to flower queen channel. இன்றைக்கிங்க முட்டை கிரேவி பண்ணிக்கலாங்க. ஒரு வாணலியை வச்சுட்டு வாணலி சூடானோன்னு ஆயில் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. இதுலேயே வந்துங்க ஒரு ஸ்பூன் சோம்பு, 4 ஏலக்காய், பட்டை ஒன்று, 4 கிராம்பு போட்டிருக்காங்க. எண்ணெய் சூடானோன்னு
போட்டுக்கலாங்க.
வணங்கிடுச்சுங்க. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. நல்லா 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா 4 வெங்காயம் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் பாதி சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம்.
சால்ட்டு அதோடய போட்டுக்கோங்க.
நல்லா தாளிச்சுக்கலாங்க.
தாளிக்கலாங்க.
நல்லா முட்டை வேக வச்சு வச்சுருக்கு. முட்டையை நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வணக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதுக்குள்ளே 2 தக்காளி வணக்கி வச்சுருக்கேங்க. அதில் ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா கொஞ்சம் போட்டிருக்கேங்க. போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வணக்கிக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, அதுக்குள்ளேங்க வேக வச்ச முட்டையை உளிச்சுக்கலாங்க. நம்ம சிம்பிளான மெத்தட்லேயும் செய்யலாங்க. இப்போ மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இப்படியும் போட்டு செய்யலாங்க. நான் வந்து இன்றைக்கி அர்ஜென்ட்டாக வெளியே போகிற வேலை இருக்கனால சிக்கன் மசாலா தூள் அப்படியே 50 கிராம் பேக்கெட் அப்படியே போட்டுறேங்க. சிக்கன் மசாலா தூள், சக்தி சிக்கன் மசாலா தூள் போட்டால் இதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்குள்ளே முட்டையை இப்படி நாலாக கட் பண்ணிக்கலாங்க.
நல்லா பச்சை வாடை நீட்டுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அரைச்சி வச்ச தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகாங்க. அவசரமாக நீங்கள் எங்காவது போகணும் அப்படின்னா இந்த டேஸ்ட்லேயும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சிக்கன் மசாலா தூள் போட்டு செஞ்சு பார்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டுங்க அதில் அப்படியே சேர்த்திக்கலாங்க. அதை அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துனோம்னா அப்படியே டேஸ்ட்டாக இருக்குங்க. கொதிச்சு வரட்டுங்க. இப்போது நம்ம ஒவ்வொரு முட்டையாக போட்டுக்கலாங்க. அதில் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. நல்லா கிரேவி கொதிக்கிட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. விட்டால் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. போதும். எடுத்து வேறு வாணலியில் மாற்றிக்கலாங்க.
உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்து வேறு வாணலியில் மாற்றிக்கலாங்க. Thank you for வாட்சிங் மக்களே. ஃப்ளவர் கியூன் ஃப்ளாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் வியூஸ் பாருங்கள். Thank you.